ஒரு காலத்தில் மகிழ்வுபுரம் என்று ஒரு கிராமம் இருந்தது. அங்கே ஒரு விசித்திரமான தந்திர கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடியை ஒரு குறிப்பிட்ட ஒளியில் பார்த்தால் பார்ப்பவரின் ஆசைகளையும் கனவுகளையும் மிகைப்படுத்தி காட்டும். அதாவது, நீங்கள் கொஞ்சம் செல்வந்தராக இருந்தால் அது உங்களை கோடீஸ்வரனாக காட்டும். நீங்கள் சாதாரணமாக அழகாக இருந்தால் அது உங்களை உலக அழகனாக காட்டும். இந்த கிராமத்தில் வீரா என்றொரு இளைஞன் இருந்தான். அவன் மனத்தளவில் நல்லவன். ஆனால் தன் திறமைகளில் அவனுக்கு அவ்வளவாக நம்பிக்கையில்லை. ஒரு நாள் அந்த கண்ணாடியின் புகழ் கேட்டு அவன் அங்கே சென்றான். ஒளியில் பார்த்தபோது கண்ணாடியின் மாயை அவனை கவர்ந்தது. அது அவனை கிராமத்தின் அதிபதியாகவும் இணையற்ற பலசாலியாகவும் காட்டியது. வீராவுக்கு ஒரே மகிழ்ச்சி. அவன் அக்கணமே தன்னை அப்படித்தான் உணரத் தொடங்கினான். திரும்பி வந்த வீரா பழைய வீராவாக இல்லை. அவன் திமிர் பிடித்தவனாக, அடுத்தவர்களை புறக்கணிப்பவனாக மாறினான். தன் நண்பர்களின் சிறிய உதவிகளைக் கூட நான் உன்னைப் போல சாதாரணவனல்ல என்று சொல்லி நிராகரித்தான். அவனது புதிய கர்வம் அனைவரையும் அவனை விட்டு விலக செய்தது. அவன் தன் நிஜ அடையாளத்தை மறந்து கண்ணாடியில் கண்ட பொய்யான பிம்பத்திற்குள் வாழத் தொடங்கினான். வீராவின் இந்த மாற்றத்தைக் கண்ட அவனது தாத்தாவுக்கு வருத்தம். அவர் மிகுந்த ஞானி. அவர் வீராவை அழைத்து, வீரா, உனக்கு என்ன ஆயிற்று? அந்த கண்ணாடி காட்டியது நிழல், அது உன் நிஜமில்லை என்றார். வீரா கேட்கவில்லை. உங்களுக்கு என் திறமையைக் கண்டு பொறாமை என்று பதிலளித்தான். தாத்தா மெல்லிதாக புன்னகைத்தார். அவர் ஒரு பழைய தூசி படிந்த வீணை ஒன்றை எடுத்து வந்தார். வீரா, இது சாதாரண வீணைதான். நீ உன் கர்வத்தை துறந்து உள்ள தூய்மையுடன் இதை மீட்டிப்பார். இதிலிருந்து வரும் இசையே உன் உண்மை குரலாக இருக்கும் என்றார். வீரா கிண்டலாக சிரித்தான். நான் இவ்வளவு பெரிய ஆள், நான் போய் சாதாரண வீணையை மீட்டுவதா? சில நாட்கள் கழித்து கிராமத்தில் ஒரு பெரிய விழா வந்தது. அனைவரும் தங்கள் திறமைகளை காட்டினர். வீரா தன் கற்பனை உலகத்தின் தலைவன். அவன் ஒரு மேடைக்கு சென்று தன்னுடைய கற்பனை செல்வத்தைப் பற்றியும் கற்பனை பலத்தைப் பற்றியும் வீரம் பேசினான். மக்கள் குழம்பி போனார்கள். அவனது பேச்சில் உண்மையின் ஒளியே இல்லை. திடீரென்று வீராவுக்கு பேச நா எழவில்லை. அவன் கர்வத்தின் கோட்டை நொறுங்கிப் போனது. அப்போதுதான் அவனது தாத்தாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அவன் வேகமாக வீட்டை நோக்கி ஓடினான். அந்த தூசி படிந்த வீணையை தூக்கினான். தன்னை சுற்றியுள்ள உலகம், கண்ணாடியின் மாயை, தான் கண்ட ஆடம்பர கனவுகள் அனைத்தையும் மறந்தான். தன் இதயத்தின் ஆழத்திலிருந்து வந்த ஒரு தூய மென்மையான இசைக்குறிப்பை மீட்டினான். முதலில் தயக்கம், பின்னர் ஒரு நிம்மதி. அந்த பழைய வீணையிலிருந்து ஒரு அதிசயமான துயரமும் அமைதியும் கலந்த இசை எழுந்தது. அந்த இசை அவனது உள்ளத்தின் உண்மை அன்பையும் பணிவையும் பிறரிடம் காட்டிய பாசமின்மையால் உண்டான வருத்தத்தையும் வெளிப்படுத்தியது. கிராம மக்கள் அந்த இசையை கேட்டு அமைதியானார்கள். அதில் கர்வம் இல்லை, வெறும் அன்பு மட்டுமே இருந்தது. வீரா தன் தவறுகளை உணர்ந்து அந்த கண்ணாடியின் பிம்பத்தை உடைத்து நிஜமான வீரனாக மீண்டும் மாறினான்.
நீதி. உன்மதிப்பு என்பது மற்றவர்கள் உன்னை பார்ப்பதிலோ அல்லது நீ உன்னை கற்பனை செய்து கொள்வதிலோ இல்லை. அது உன் செயலிலும் உன்னுடைய தூய மனதின் உண்மையுமான குரலிலுமே உள்ளது.